வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அக்டோபர் மாத மேஷராசி பலன் பகுதி ஒன்று. இந்த புரட்டாசி மாதம் பதினஞ்சாம் தேதி செவ்வாய்க்கிழமை முதல் ஐப்பசி மாதம் பதினாலாம் தேதி வியாழக்கிழமை வரை உள்ள அக்டோபர் மாத மேஷராசி பலன் பற்றி விரிவாக இப்பதிவில் நாம் பார்ப்போம். இந்த அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று தமிழ் மாதமான ஐப்பசி மாதம் பிறக்கிறது. இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பலன். பொதுவாக மேஷராசி மக்களுக்கு இந்த மாதம் நல்ல மாதமாக இருக்கும் என்று தெரிகிறது. இதனால் மேஷராசி மக்களாகிய நீங்கள் தங்களின் பொருளாதார ரீதியாக நல்ல லாபத்தை அடைவீர்கள். இதனால் உங்களுடைய வருமானம் மேம்படும் சூழலில் லாபம் அபரிமிதமாக இருக்கும். மற்றும் சனி பகவான் இந்த மாதத்தில் பிற்போக்கு நிலையில் இருப்பதாலும் அவரின் சொந்த ராசியான கும்பத்தில் மேஷராசிக்கு பதினோராவது வீட்டில் இருப்பதால் உங்கள் வருமா வருமானம் தொடர்ந்து அதிகரிக்கும் சூழலை காண்பீர்கள். இத்துடன் மேஷராசி மக்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட வழிகளில் பணம் சம்பாதிக்க வாய்ப்புகளும் இருக்கிறது. மேஷராசிக்கு சூரியன் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்து இந்த மாத தொடக்கத்தில் தங்களின் பதினோராவது வீட்டை பார்ப்பதால் தங்களுக்கு இருந்து வந்த வருமான கஷ்டங்கள் யாவும் குறையும் மற்றும் ஆதாய பணப்பலன்களும் செல்வங்களும் பெருகும். வேலையில் இருப்பவர்கள் அதிக முயற்சியையும் நேரத்தையும் செலவிட வேண்டியிருக்கிறது. இதற்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். மேஷராசி வியாபாரிகளுக்கு இந்த அக்டோபர் மாதத்தின் ஆரம்பம் சற்று கடினமாக இருக்கும். ஏழாம் வீட்டின் அதிபதியான சுக்கிர பகவான் தங்களது ஆறாம் வீட்டில் கேது மற்றும் ராகுவின் பார்வையால் உருவாகும் தாக்கத்தை பெற்று அவர் நலமாக இருக்க மாட்டார். செவ்வாய் மற்றும் வியாழன் போன்றவற்றின் தாக்கத்தையும் அவர் கொண்டிருப்பதால் நீங்கள் கவனமாகவும் எச்சரிக்கையுடனும் செயல்பட வேண்டிய சூழல்கள் இருக்கின்றன என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். செப்டம்பர் பதினெட்டாம் தேதி சுக்கிரன் தனது சொந்த ராசியான துலாம் ராசி உங்கள் ஏழாவது வீட்டில் நுழைகிறார். இங்கே அவர் அக்டோபர் பதினாலாம் தேதி வரை இருக்கிறார். இதனால் உங்கள் வணிகத்திற்கு தீங்கு விளைவிக்கும் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் யாவும் குறையும் சூழலும் இருக்கிறது. மேஷராசி மாணவர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். இந்த மேஷராசி மாணவர்களின் ஐந்தாம் வீட்டின் அதிபதி ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் கடின உழைப்பின் மூலம் தங்களது பள்ளிப்படிப்பில் முன்னேறி வெற்றி பெறுவீர்கள்.
மேஷராசி மக்களின் காதல் கூட்டாண்மையில் ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் இவர்கள் தங்கள் காதலியை மகிழ்ச்சியாக வைத்திருக்க தங்களால் முடிந்த அனைத்தையும் செய்வார்கள். மேஷராசி மக்களின் திருமண வாழ்க்கையில் இந்த மாதத்தின் முதல் பாதி ஓரளவு கடினமாக இருக்கும். இருப்பினும் மாதத்தின் இரண்டாம் பாதியில் மகிழ்ச்சி துளிர்விட ஆரம்பிக்கும். மேஷராசி மக்களின் குடும்ப வாழ்க்கை சாதாரணமாக இருக்கும். ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவைப்படுகிறது. ஆகவே மேஷராசி மக்கள் தங்கள் ஆரோக்கியத்திலும் செலவழிப்பிலும் சற்று கவனத்துடன் இருப்பது நலமாக இருக்கும். மேஷராசி மக்களின் தொழில் சார்ந்து பார்க்கும் பொழுது இந்த மாதம் மேஷராசி மக்களின் வேலைக்கு முக்கியமானதாக இருக்கும். இருப்பினும் நீங்கள் ஒரு விஷயத்துக்கு தயாராக இருக்க வேண்டும். மேஷராசிக்கு பத்தாம் வீட்டின் அதிபதியான சனி பகவான் பதினொன்றாவது வீட்டில் பிற்போக்கு நிலையில் இருக்கிறார் மற்றும் ஐந்தாம் வீட்டில் இருக்கும் சூரியன் முழுமையாக பாதிக்கப்படுகிறார். இதன் விளைவாக நீங்கள் வேலையில் குறிப்பிடத்தக்க சிக்கலை எதிர்கொள்ளக்கூடிய சூழலும் மற்றும் அது சார்ந்து கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும் சூழலும் இருக்கிறது. இது மிகவும் கடினமாக உழைக்க வேண்டிய நேரமாக உங்களுக்கு இருக்கும். எனவே நீங்கள் சில வகை சிக்கலிலிருந்து வெளியேற கடினமாக உழைத்து உங்களுடைய திறமையை வெளிக்காட்ட வேண்டும். செப்டம்பர் பதினாறாம் தேதி முதல் அக்டோபர் பதினெட்டாம் தேதி வரை சூரியன் கன்னிராசியில் உங்கள் ஆறாவது வீட்டிற்கு மாறி வாசம் செய்வார். இதனால் வேலைக்கான சாதகமான வாய்ப்புகள் உருவாக உருவாகத் தொடங்கும். சூரியன் இந்த மாதத்தின் முதல் பாதியில் சனி மற்றும் இரண்டாம் பாதியில் ராகுவின் தாக்கத்தை ஏற்படுத்துவார்கள் மற்றும் இதனால் பாதிக்கப்பட்டவர்களும் சிலர் இருக்கலாம். எனவே மேஷராசி மக்கள் வேலை செய்யும் பணியிடத்தில் சுற்று வட்டத்திலும் சக ஊழியர்களிடம் மேலதிகாரிகளிடம் கவனமாக இருங்கள். யார் சொல்லுவதையும் காது கொடுத்து கேட்டு அதற்கு தகுந்தாற்போல் செயல்படாதீர்கள். மனதில் வைத்து தீர விசாரித்து செயல்படுங்கள். யாரை பற்றியும் அதிகம் பேசாதீர்கள். சக ஊழியர்களின் நடத்தை உங்களுக்காக ஒருங்கிணைக்கப்படும். சிலர் உங்களுக்கு உதவலாம், மற்றவர்கள் உங்கள் வேர்களை தோண்டி எடுத்து சிக்கலாக்கி விடுவார்கள். எனவே சற்று எச்சரிக்கையாக இருப்பதன் மூலம் இந்த சிக்கல்களை நீங்கள் தவிர்க்கலாம். நீங்கள் ஒரு வணிகத்தை நடத்தினால் இந்த மாதத்தின் முதல் பாதி மெதுவாக நகரக்கூடிய சூழலும் இரண்டாம் பாதி சற்று ஆதாயத்துடன் இருக்கும். மேஷராசிக்கு ஏழாம் வீட்டிற்கு அதிபதியான சுக்கிரன் அவர் பாதிப்புள்ள ராசியான கன்னிராசியில் ஆறாம் வீட்டில் அமர்கிறார். கேதுவுடன் அவர் அமர்ந்திருப்பதால் அவருடைய நிலை துன்பத்தை சேர்க்கும். இதனால் உங்களுக்கும் அவர் நல்லமே நல்லதை செய்ய முடியாத சூழல் இருக்கிறது. செவ்வாய் மற்றும் வியாழன் செல்வாக்கில் இருப்பார்கள். இதனால் தங்களின் வியாபாரத்தில் ஏற்ற இறக்கம் இருப்போம்.
உங்கள் திட்டங்கள் செயல்படுத்த நேரம் எடுக்கக்கூடிய சூழல் இருக்கிறது மற்றும் சில சவால்களை நீங்கள் சந்திக்க நேரிடும். உங்கள் எதிரிகளில் சிலர் தலையை உயர்த்தி நான் இருக்கிறேன் என்று உங்களுக்கு உணர்த்துவார்கள். எனவே சுற்றுப்புறத்தில் சற்று எச்சரிக்கையாக இருப்பது உங்களுக்கு நலமாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் நிறுவன முதலீடுகளை உருவாக்கும் யோசனையில் வெளிப்படும் தன்மையை சற்று ஆராய்ந்து செயல்படுங்கள். அதில் அதிகமான கவனம் சேர்த்து நீங்கள் தொடர வேண்டும். செப்டம்பர் பதினொன்று பதினெட்டு முதல் இந்த மாத இறுதி வரை சுக்கிரன் உங்களின் ஏழாவது வீட்டில் துலாம் ராசியில் நுழைந்து மாதம் முழுவதும் தங்குவார். இதன் மூலம் தொழில் முன்னேற்றம் மற்றும் புதிய திட்டங்கள் தொடங்கும். பழைய திட்டங்கள் நிறுத்தப்பட்டு அவை மீண்டும் தொடங்கப்படும். உங்கள் நிறுவனம் நல்லதொரு வேகத்தையும் முன்னேற்றத்தையும் பெற உங்களுடைய செயல்பாடுகள் நலமாக இருக்கும் என்று நீங்கள் நம்பலாம். மேஷராசி மக்களின் நிதி சார்ந்து பார்க்கும்பொழுது உங்கள் நிதி நிலைமையை பார்த்தால் இந்த மாதம் உங்களுக்கு பொருளாதார மகிழ்ச்சி தரும் சூழல் இருக்கிறது. காரணம், பிற்போக்கு சனி பகவான் தனது சொந்த ராசியான கும்பத்தில், அதாவது தங்களுக்கு பதினொன்றாம் வீட்டில் இந்த மாதம் முழுவதும் இருக்கிறார். இதனால் உங்களை செல்வத்திற்காக அவர் ஓட வைப்பார், செல்வத்தை சேர்க்க வைப்பார். அதனால் உங்கள் வருமானத்தையும் நிலையானதாக வைத்திருக்கும் சூழலில் உங்கள் தினசரி வருமானமும் நன்றாக இருக்கும். மேஷராசி மக்களுக்கு வருமானம் என்றும் குறையாது. மேஷராசிக்கு ஐந்தாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் சூரியனும் தனது சொந்த ராசியில் அமர்ந்து உங்களுக்கு பணப்பலன்களை தருவதற்குண்டான சூழலை ஏற்படுத்துவார். சிலருக்கு அரசிடமிருந்து உதவிகள் வரவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இந்த காலம் உங்களின் பொருளாதார நிதி முன்னேற்றத்தை துரிதப்படுத்தும் சூழல் இருக்கிறது. இருப்பினும் இந்த மாதம் முழுவதும் பன்னிரெண்டாம் வீட்டில் ராகுவின் இருப்பு உங்கள் மொத்த செலவுகளை சீராக வைத்திருக்கும். மேலும் இந்த மாதத்தின் முதல் பகுதியில் சுக்கிரன் ஆறாம் வீட்டில் இருப்பதால் செலவுகள் ஒழுங்கற்றாக இருந்தாலும் சீராக்கி அதை நலமாக நீங்கள் செயல்படுத்துவீர்கள். செப்ட செப்டம்பர் பதினாறில் சூரியனுக்கும் செப்டம்பர் இருபத்தி முதல் ஆறாம் வீட்டில் புதனுக்கும் இடையில் பன்னிரெண்டாம் வீட்டில் அமர்வதால் இந்த மாத பிற்பகுதியில் உங்கள் செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புகள் உள்ளது. இதன் விளைவாக உங்கள் வருமானம் அதிகமாக இருந்தாலும் உங்கள் செலவினம் விரைவான வேகத்தில் உயரும். நீங்கள் நிதி சிக்கல்களை எதிர்கொள்ள விரும்பவில்லை என்றால் நீங்கள் உங்களின் நிலை நிதி நிலையை கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும். மற்றும் இதனுடன் முக்கியமாக அக்டோபர் ஒன்பதாம் தேதி குரு பகவான் பிற்போக்கு நிலையில் வக்ரமாக திரும்பி வருவதால் உங்களுடைய பொருளாதார சார்ந்து நீங்கள் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். முக்கியமாக மற்றுமுள்ள மேஷராசி மக்களின் காதல், திருமணம், தனிப்பட்ட உறவுகள், குடும்பம், நண்பர்கள், ஆரோக்கியம், பரிகார ஆலோசனை கணிப்புகளை அடுத்த பகுதி பதிவு இரண்டில் பார்த்து கேட்கவும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யம் பெற்று சர்வகாரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் முன்னோர்களை மனமுவந்து போற்றுவோம். வணக்கம், நன்றி.